அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தாங்க ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. ரொம்பவும் அற்புதம் நிறைந்த இந்த ஒரு பிக்சரை நீங்கள் பார்த்தாலே போதுங்க. இதை நீங்கள் பார்த்தாலே போதும், நீங்கள் கோடி புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டுமே இந்த பிக்சரை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை தரக்கூடியது. அதுவும் இன்றைய தினத்தில் இது உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். அது மட்டும் கிடையாதுங்க, எப்பேற்பட்ட கிரக தோஷங்களாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது இருந்த இடம் தெரியாமல் போகும். துரதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த இமேஜை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது யாருக்குரியது, இது எப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தெல்லாம் இந்த இமேஜில் பாருங்கள். வராகி அம்மனுடைய ஃபோட்டோவில் அம்மா எப்படி இருப்பாங்களோ அதே போல் அந்த நியூஸ் பேப்பரில் ஒரு உருவம் தெரியுதுங்க. அதை ஜூம் பண்ணி பார்த்தா அப்படியே வராகி அம்மன் வந்து எழுந்தள்ளி இருக்கிறாங்க பாருங்கள். இந்த இமேஜில் எந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமான ஒரு காட்சியாக இருக்குது. ஸ்ரீ வராக முகத்தோட உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவில் அம்மா எப்படி இருக்காங்களோ அதே போல் இந்த நியூஸ் பேப்பரில் அம்மா எழுந்தள்ளி இருக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காட்சியாக இருந்தது. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும் போது நிச்சயமாக இது போல் நம் இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் ஒரு இஸ்லாமிய சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. அம்மா, நான் ஒரு முஸ்லீம் ஆனாலும் நீங்கள் சொல்கிற பரிகாரம் என்னால் முடிந்ததை பண்ணுறேன். என் லைஃப்பில் நிறைய நல்லது நடந்திருக்கு, மேஜிக் நடந்திருக்கு, thank you அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முஸ்லீம் சகோதரி அவங்க நம்ம சேனலில் சொல்கிற வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணதின் மூலமாக அவங்களுக்கு எல்லாமே நல்லது நடந்து கொண்டே இருக்குது அப்படின்னு அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்கம்மா. அவங்களுக்கு நடந்திருக்கு இல்லையா, அதே போல் உங்களுக்கும் நடக்கும். நம்பிக்கையோடு நான் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கல் நம்பர்ஸு இதெல்லாம் நீங்கள் சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கை வைத்து செஞ்சு பாருங்கம்மா. நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஆனாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்கிறதே இல்லைங்கம்மா. நான் வீடியோ வந்து 11 மணிக்கு போடுறேன், 11:30க்கு போடுறேன், 12 மணிக்கு போடுறேன். கரெக்டான டயத்துக்கு என்னால் வீடியோ போட முடியல, எனக்கு டைமும் இல்லை. அதனாலேயே நிறைய வீடியோ ரீச் ஆகாமலே போகுது. ஏன்னா கரெக்டான டயத்தில் போட்டால் தான் ரீச் ஆகும். நான் எனக்கு கிடைச்ச டயத்தில் தான் நான் வீடியோ போடுறேன். நான் வந்து ட்ரை பண்ணுறேன் நான் கரெக்டான டயத்துக்கு போடுறதுக்கு. இருந்தாலும் 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே கண்டிப்பாக என்னுடைய வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல.
நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறைய பேருக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்குது. எப்படியா இருந்தாலும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணிவிடுவேன். 11 மணிலேருந்து 12க்குள்ளே நான் எப்படியாவது அப்லோட் பண்ணிவிடுவேன். எனக்கு டைம் இல்லை, எனக்கு கூட ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை. வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. குழந்தைய ஸ்கூலில் விட்டுட்டு வரணும், அதனால் டைம் பத்தலை. இருந்தாலும் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் ரொம்ப வீடியோ ரீச் ஆகிறது கிடையாது என்னுடைய வீடியோ. ஆனால் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் சொல்கிறேன், ஆனால் ரொம்ப எல்லாருக்குமே போய் சேர்றது கிடையாது. அது ஒரு வருத்தம் எனக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு 10 பேருக்காவது நல்லது நடந்துச்சுன்னா ஓகே தான். அதே போல் இன்றைய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே அவசியம் கிடையாதுங்க. இந்த ஒரு படத்தை மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த இன்றைய தினத்தில் இந்த ஒரு படத்தை நீங்கள் பார்ப்பதின் மூலமாக நவ கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் கிடையாதுங்க, கிரக தோஷங்கள் விலகும், பீடைகள் அனைத்தும் நீங்கும், சகல ஐஸ்வர்யமும் அபிவிருத்தியும் ஆயுளும் உங்களை தேடி வரும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பிக்சர் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமருடைய ஜாதகங்க. அதாவது ராமருடைய ஜனன ஜாதகம். இந்த ஜாதகத்தை நீங்கள் பூஜை அறையில் வைத்தாலும் சரி, இல்லைன்னா இன்றைய தினத்தில் இந்த ஒரு பிக்சரை நீங்கள் பார்த்தாலே போதுங்க. அதாவது மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணம் ராம அவதாரம் தான். இன்றைக்கி வந்து ராமநவமியில் தான் ராமர் வந்து இந்த அவதாரத்தை எடுத்த இந்த திருநாளில் அவருடைய ஜனன ஜாதகத்தை இன்றைய தினத்தில் பார்ப்பதின் மூலம் கோடி புண்ணியம் உங்களை தேடி வருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ராமருடைய ஜாதகங்க. ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில் என்று வாழ்ந்த ஸ்ரீ ராமர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவ கிரகங்களில் முக்கிய கிரகங்கள் உச்சத்தில் அமர்ந்துள்ளன. மேஷத்தில் சூரியன் உச்சம், கடகத்தில் சந்திரன் ஆட்சி, குரு உச்சம், துலாம் ராசியில் சனி உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சம், மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் என மொத்தம் 5 கிரகங்கள் உச்சம் பெற்றும் மனோகரன் சந்திரன் ஆட்சி பெற்றும் அமர்ந்துள்ள அம்சமான ஜாதகம் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் ஜாதகம். ராமர் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வளர்பிறை நவமியில் பிறந்ததுனால ராமநவமி அப்படின்னு இந்த நாளை கொண்டாடப்படுறோம். இந்த நாளில் ராமருக்கு உங்கள் வீட்டில் வந்து விஷ்ணு பகவானுடைய ஃபோட்டோ சிலை இல்லை பெருமாளுடைய ஃபோட்டோ சிலை எதுவாக இருந்தாலும் துளசி மாலை சாற்றி ராமரையும் வணங்கி ஹனுமனையும் இன்றைய தினத்தில் வணங்கும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எட்டாத நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாங்க. இன்றைய தினத்தில் இந்த ஜாதகத்தை பார்த்தாலே போதுங்க, பார்க்குற அனைவருக்குமே கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை விட்டு பிரிந்து போனவர்கள் மறுபடியும் குடும்பத்துடன் ஒன்று சேர்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக மிக விரைவில் திருமணமாகும். ஆஞ்சநேயருடைய அருள் பார்வை நம் மீது வந்து விழக்கூடிய அற்புதமான ஒரு ஜாதகம். அது மட்டும் கிடையாதுங்க, லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பகைவர்கள் இருந்தால் கூட அவர்கள் வந்து நமக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள். வியாதிகள் அனைத்தும் நீங்கும், துளைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும், வறுமை நீங்கும், பிணியும் நீங்கும்.
நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு சிறப்பான இந்த ஜாதகத்தை இன்னைக்கு கட்டாயம் பார்த்துடுங்க. இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொண்டு உங்களுக்கு என்னென்னலாம் தேவைகளோ என்னென்னலாம் வேண்டுமோ அதையும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை கொஞ்சம் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை லேமினேஷன் பண்ணி உங்களுடைய பூஜை ரூமில் மாட்டும்போது நிச்சயமாக ராமருடைய பரிபூரண அருளும் ஆஞ்சநேயருடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். எப்பேற்பட்ட கிரக தோஷங்களாக இருந்தாலும் வேறு எந்த தோஷங்களாக இருந்தாலும் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரித்து கொடுக்கும். இதே போல் வந்து நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையுமே ராமரோட ஜாதகத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை லேமினேஷன் போட்டு நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எந்த ஒரு கடை வச்சுருக்கீங்க, வேறு என்ன என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் உட்காந்துருப்பீங்க பாருங்கள், அதுக்கு பின்னாடி இந்த ஒரு பிக்சரை மாட்டி விட்டுடுங்க. ராமரோட ஜாதகத்தை லேமினேட் பண்ணி கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு விருத்தியாம்சம் ஏற்படும். நல்ல ஒரு கொடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காமல் இன்றைக்கி சொன்ன இந்த வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எதுவுமே பண்ண முடியாவிட்டாலும் இன்றைக்கி இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துடுங்க. ஒரு 10 நிமிஷமாவது இந்த ஜாதகத்தை பார்த்துடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத மாற்றத்தையும் பலனையும் கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.